அடுத்தது அஞ்சாவது சம் பாருங்க. கீழ் காண்பவற்றின் ஐந்தாவது மூலத்தை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டை நான் என்ன எழுதிக்கிறேன் அப்படின்னா அஞ்சாவது மூலம் அப்படின்னா இங்கே தான் இந்த மூலம்ங்கிறதுலாம் இங்கே தான். இந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு எல்லாம் அஞ்சு, நீங்கள் அஞ்சுன்னு போட்டாங்கனாலே என்ன சொன்னேன், ஒன்று பை அஞ்சுன்னு எழுதிக்க சொன்னால் அப்போ முப்பத்தி ரெண்டு ஒன்று பை அஞ்சு அப்படிங்கிறத எழுதிக்கிட்டேன். இப்போ இந்த முப்பத்தி ரெண்டுக்கு நம்ம எடுப்போம். காரணிப்படுத்துக முறையில் எடுத்தோன்னா பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டு, எட்டு ரெண்டு பதினாறு, திருப்பி நாலு ரெண்டு எட்டு, ரெண்டு ரெண்டு நாலு, திருப்பி ரெண்டு. எத்தனை ரெண்டு வந்திருக்கு? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ரெண்டு இருக்குது. அப்போ டூ பவர் ஃபைவுங்கிறது. அடுத்து இது என்னது? ஏ பவர் எம் இன்ட்டு என்னன்னு இருந்துச்சுன்னா என்ன எடுத்துக்கலாம்? ஏ பவர் எம் இன்ட்டு என்னன்னு எடுத்துக்கலாமா? அப்போ என்ன கிடைக்கும்? அஞ்சு இன்ட்டு ஒன்று பை அஞ்சுன்னு இருக்கும். இந்த அஞ்சு இந்த அஞ்சு கேன்சல் ஆயிரும், மீதி ஒன்று கிடைக்கும். அப்போ டூ பவர் ஒன்றுன்னு அர்த்தம். இல்லை டூனாலும் ஒன்று தான். இதுதான் ஆன்சர். அடுத்து அதில் ரெண்டாவது சம் இரநூத்தி நாற்பத்தி மூணுனுடைய ஐந்தாவது மூலம்னா என்ன எப்படி எடுத்துக்கணும்? இங்கே அஞ்சு போட்டு இரநூத்தி நாற்பத்தி மூணுன்னு எடுத்துக்கணும். அதை வெளியில் எடுக்கும்போது எப்படி எடுப்போம்? இரநூத்தி நாற்பத்தி மூணு ஒன்று பை அஞ்சு அப்படின்னு எடுத்துப்போம். இப்போ இந்த இரநூத்தி நாற்பத்தி மூணுக்கு காரணிப்படுத்துக்க முறை எடுத்தோம்னா மூணுனா எட்டு தடவை இருபத்தி நாலு, ஒரு மூணு மூணு, திருப்பி மூணு இரு மூணு ஆறு, மீதி ரெண்டு, ஏழு தடவை இருபத்தி ஒன்று அப்படின்னு வந்துடும். ஒம்பத்தி மூணு இருபத்தி ஏழு, மும்மூ ஒம்போதுங்கிறது திருப்பி மூணு இன்ட்டு மூணு ஒன்று அப்படிங்கிறது கிடச்சிரும். அப்போ என்ன எத்தனை இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, மூணுங்கிறது அஞ்சு தடவை இருக்குது. அதுதான் இந்த இரநூத்தி நாற்பத்தி மூணு. பவரில் என்ன இருக்குது? ஒன்று பை அஞ்சுன்னு இருக்கிறது. அப்புறம் என்ன பண்ணிடுவோம்? இங்கே அஞ்சு இன்ட்டு ஒன்று பை அஞ்சுன்னு எடுத்துப்போமா? அப்போ அஞ்சுக்கு அஞ்சு கேன்சல் ஆனால் என்ன அர்த்தம்? மூணுங்கிறது தான். அதுக்கடுத்து மூணாவது சம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு லட்சம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு ஜீரோ கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன எடுத்துடணும்? இதோட ஐந்தாவது மூலத்தை தான் கேட்டிருக்காங்க. அப்போ அஞ்சு ரூ அந்த ரூட் அந்த சிம்பிள் போட்டுட்டு ஒரு லட்சம்னு எழுதிக்கிறேன். இதை வெளியில் எடுக்கும்போது இது என்ன ஒன்று பை அஞ்சுன்னு மாறிடும். அப்படியே நீங்கள் காரணிப்படுத்துக்கு எடுத்தீங்க அப்படின்னா அப்படியே பத்தால் போட்டிங்க அப்படின்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு தடவை வரும். இது இப்படி போடணும்னு கிடையாது. ஏன்னா அஞ்சு சைஃபர் இருந்தாலே என்னது பத்து பவர் அஞ்சுன்னு தான் அர்த்தம். பவர் பத்து அஞ்சு பத்து தடவை போடுங்க. சரி, பத்துங்கிறத அஞ்சு தடவை போடுங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு தடவை வந்துருச்சா? அப்போ ஒன்று ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுங்கிறது வந்துடும். அதனால் இந்த காரணிப்படுத்துக்கெல்லாம் போடணும்னு அவசியமே இல்லை. அஞ்சு அஞ்சு ஜீரோ கொடுத்துருந்தாங்கன்னா பத்தின் அடுக்கு அஞ்சு அப்படின்னு அர்த்தம். ஆல்ரெடி இங்கே இருக்கிற ஒன் பை ஃபைவ். அப்புறம் என்ன பண்ணுவோம்? அஞ்சு இன்ட்டு ஒன்று பை அஞ்சுன்னு போடுவோமா? அஞ்சுக்கு அஞ்சு கேன்சல் ஆயிருச்சுன்னா ஆன்சர் என்னது? பத்துங்கிறது தான் இதோடைய ஐந்தாவது மூலம். அடுத்தது நாலாவது சம் ஆயிரத்தி இருபத்தி நாலு டிவைடட் பை மூவாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சுங்கிறதோட ஐந்தாவது கனமூலம். அப்போ என்ன பண்ணிக்கலாம்? அஞ்சுன்னு போட்டேன் அந்த இடத்துல. திருப்பி இந்த அஞ்சு வெளியே எடுக்கணும் என்ன பண்ணுவோம்? ஒன்று பை அஞ்சுன்னு எழுதியாச்சு. இப்போ இதுக்கு பார்ப்போம். இந்த ஆயிரத்தி இருபத்தி நாலுங்கிறது நாலால் போடலாமா? ரெண்டு தடவை ஈர்நாங்க எட்டு, மீதி ரெண்டு இருக்கும், ஐநாங்க இருபது, திருப்பி ரெண்டு ஆறு நாங்க இருபத்தி நாலு, திருப்பி நாலுங்கிறத ஆறு நாங்க இருபத்தி நாலு, மீதி ஒன்று நானாங்க பதினாறு.
ஓர் நாங் நான்கு, மீதி ரெண்டு இருக்குது, ஆறு நாங் இருபத்தி நாலு, நாலு இருக்குது, நானாங் பதினாறு, திருப்பி நாலு அப்படிங்கிறது வந்துருச்சு. அப்போ எத்தனை நாலு இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு தடவை இருக்குது. அப்போ ஃபோர் பவர் ஃபைவ், நாலுங்கிறது அஞ்சு தடவை இருக்குது. திருப்பி மூவாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சுங்கிறதுக்கு பார்ப்போம். அதுக்கு பார்த்தோம் அப்படின்னா மூவாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சுனா என்ன கிடைக்கும்? அஞ்சுனா ஆறு அஞ்சு முப்பது, மீதி ஒன்று, ரெண்டு தடவை ரெண்டு அஞ்சு பத்து, மீதி ரெண்டு, அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு. திருப்பி அஞ்சு ஓரஞ்சு அஞ்சு, மீதி ஒன்று, ரெண்டு அஞ்சு பத்து, மீதி ரெண்டு, அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு. திருப்பி ரெண்டு அஞ்சு பத்து, மீதி ரெண்டு, அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு, அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சுன்னு கிடச்சிருச்சு. அப்போ இது எத்தனை கிடைக்குது? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இது நாலு பவர் அஞ்சு, இது அஞ்சு பவர் அஞ்சுங்கிறது கிடச்சிருச்சு. Whole power one by five. இது எப்படி எழுதிக்கலாம்? ரெண்டு ஒரே அடுக்கு ஒரே மாதிரி இருந்தால் four by five whole power ஃபைவ்னு எழுதிக்கலாமா? இன்ட்டு ஒன்று பை அஞ்சா. இப்போ இது ரெண்டு ஒரே மாதிரி இருந்தால் ஒன்று இன்ட்டு சாரி அஞ்சு இன்ட்டு ஒன்று பை அஞ்சுன்னு எழுதிக்கலாமா? அஞ்சு அஞ்சு கேன்சல் ஆயிருமா? அப்போ என்ன கிடைக்கும்? ஃபோர் பை ஃபைவ்ங்கிறது கிடைக்கும். அவ்வளோதான், இதோட முடிஞ்சிருது. இதோட இந்த ரெண்டு புள்ளி அஞ்சு அப்படிங்கிற பயிற்சி கணக்கும் முடியுது. அடுத்து மோர் வீடியோஸ்க்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.